சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம், சமத்துவமே. தளபதி ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், ராகுல்ஜி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம்.
பானை. நான் அந்த பானையை வச்சுக்கிறேன்.
அந்த அந்த அந்த
இருந்தா இப்போ இல்லை, இருந்தா ப்ளீஸ். பானை. ஆனா திருப்புங்கண்ணா, கொஞ்சம் திருப்புங்க.
நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தென்னிந்திய மாநிலங்களான தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகிய 4 மாநிலங்களும் போட்டியிடுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்று சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். ஆந்திராவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, SDPI, Athawale அவர்களின் தலைமையிலான RPI மற்றும் IPPB என்கிற 4 கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறோம். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 8 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் 35 சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம். இந்த 43 பேருக்கும் ஸ்டூல் சின்னம் அங்கே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் ஸ்டூல் சின்னம் ஒதுக்கியிருக்கிறது. கேரளாவில் 3 இடங்களிலும் கர்நாடகாவில் 2 இடங்களிலும் போட்டியிடுகிறோம். கேரளாவில் சுயேட்சைகளுக்கு ஒதுக்குகிற சின்னத்தை தேர்வு செய்ய இருக்கிறோம். வேட்பாளர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுவிட்டது. கர்நாடகாவில் 2 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். பெங்களூர் தெற்கு நாடாளுமன்ற தொகுதியில் ஜெய்நகர் ஆர். சேகர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இங்கே வந்திருக்கிறார் வேட்பாளர். ஜெய்நகர் ஆர். சேகர் பெங்களூர் தெற்கு தொகுதியில் விடுதலை சிறுத்தைகளின் வேட்பாளராக போட்டியிடுகிறார். பெங்களூர் மத்திய தொகுதியில் அருண் பிரசாத் விடுதலை சிறுத்தைகளின் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவர்கள் இருவரும் சுயேட்சை சின்னங்களுக்கான சின்னங்களில் ஒன்றை தேர்வு செய்து அந்த சின்னத்தில் போட்டியிட இருக்கிறார்கள். மொத்தம் தென்னிந்திய மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 15 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறது. ஆந்திராவில் 35 சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்னும் சில நாட்களில் வெளியிட இருக்கிறோம், தயாராகி கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறது என்றாலும் ஒரு தொகுதியில் அந்த தொகுதியின் கள நிலவரத்தை அடிப்படையாக வைத்து தோழமை கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றி சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறோம். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு மாதம் கடந்த நிலையில் எமக்கு ஒதுக்கியிருக்கிற பானை சின்னத்தில் சிதம்பரம் தொகுதியில் நான் போட்டியிடுகிறேன். அதிகாரப்பூர்வமாக இந்த பானை சின்னத்தை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழர்களின் பாரம்பரிய சின்னமான பானை சின்னம் எமக்கு ஒதுக்கப்பட்டதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனிதகுலத்தின் நாகரிக வளர்ச்சிக்கான அடையாளம்.
பச்சை காய்கறிகளை உண்டு வாழ்ந்த மனிதன் நெருப்பை கண்ட பிறகு சுட்டு தின்கிற நாகரிக வளர்ச்சியை அடைந்தான். காய்கறிகளையோ அல்லது விலங்கு மாமிசங்களையோ நெருப்பில் வாட்டி சுட்டு தின்கிற வாழ்க்கை முறையை அடைந்த மனிதன் பிறகு மண்பானை செய்யக்கூடிய ஒரு நாகரிக வளர்ச்சியை எட்டினான். இந்த பானை கண்ட பிறகுதான் சமைத்து சாப்பிடுகிற நாகரிக வளர்ச்சி மனித குலத்தில் உருவானது. உணவு சமைத்து சாப்பிடுவது என்பது மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து உருவான நாகரிகம் அல்ல. ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தின் பின்னர் ஏற்பட்ட ஒரு பரிணாம வளர்ச்சி, மனிதகுல வளர்ச்சியில் மிக முக்கியமான ஒரு பரிணாம காலகட்டம் என்பது மண்பானை கண்டுபிடித்ததாகும். ஆகவே மனிதகுலத்தின் நாகரிக வளர்ச்சியின் மிக முக்கியமான ஒரு வரலாற்று சான்றாக விளங்குவது பானை சின்னம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த சின்னம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தற்காலிகமாக இந்த தேர்தலுக்காக கிடைத்தாலும் இதையே எங்களின் நிரந்தர சின்னமாக பெறுவதற்கு எதிர்காலம் எங்களுக்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே இந்த சின்னத்தை ஒதுக்கிய இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி வருகிற ஏப்ரல் திங்கள் 14ஆம் நாள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை தள்ளி வைக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை எளிமையாக கொண்டாட வேண்டும். அவருடைய திருவுருவச் சிலைகளுக்கு ஆங்காங்கே மாலை அணிவித்து அமைதியான முறையிலே அதை சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுக்கிறேன். தோழமை கட்சிகளின் வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடிய வகையில் விடுதலை சிறுத்தைகள் அவரவர் தொகுதியில் தங்கியிருந்து வேட்பாளரின் வெற்றிக்கு கடுமையாக உழைக்க வேண்டும். மிச்சமிருக்கிற இந்த 25 நாட்களும் நாம் தோழமை கட்சிகளின் வேட்பாளர்களின் வெற்றிக்கு முழுமையாக தம்மை ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலம் விடுதலை சிறுத்தைகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவாளர்கள், தமிழ் பெருங்குடி மக்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணிக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும். 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெறக்கூடிய வகையிலே ஆதரவு நல்க வேண்டும். இந்த நாட்டை காப்பாற்ற, தேசத்தை காப்பாற்ற, மக்களை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க மதவாத சக்திகள் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது, அதை தடுத்தாக வேண்டும். அப்படி அவர்களை வரவிடாமல் விரட்டி அடிப்பதற்குரிய ஆளுமை தமிழகத்திற்கு உண்டு. தமிழ்நாட்டு மக்கள் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு அந்த வாய்ப்பை தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். எங்கள் தேர்தல் வியூகம் என்பது வேண்டாம் மோடி காப்போம் தேசம் என்கிற அடிப்படையில் அமையும். வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்கிற அந்த முழக்கத்தை பொய்யாக்குவோம். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. இனி அடுத்த பொது தேர்தலை நாம் சந்திக்கவே இயலாது. அப்படி ஒரு சர்வாதிகார போக்கு, எதேச்சதிகார போக்கு தலைவிரித்தாடுவதற்கு வழிவகுத்துவிடும். வளர்ச்சி மாற்றம் என்று கடந்த தேர்தலில் 5 ஆண்டுகளுக்கு முன்பு உரத்து முழங்கிய மோடி இப்போது தன்னுடைய 5 ஆண்டு கால வாக்குறுதிகளை பற்றி எதையுமே சொல்லவில்லை. தம்முடைய 5 ஆண்டு கால ஆட்சியின் சாதனைகளை அவரால் பட்டியலிட முடியவில்லை. ஆனால் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை எங்களிடத்தில் ஒப்படையுங்கள் என்று புல்வாமா தாக்குதலை முன்னிறுத்தி இந்த தேசத்தை அண்டை நாடுகளின் சதிக்கும்பலிடமிருந்து காப்பதற்காக வாக்களியுங்கள் என்று கேட்கிற நிலையை அவர் அடைந்திருக்கிறார். கார்ப்பரேட்டுகளின் செல்லப்பிள்ளையாக 5 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தவர் மோடி. கார்ப்பரேட்டுகளின் வளர்ச்சிதான் மோடி ஆட்சியில் நிகழ்ந்த வளர்ச்சி. ஒவ்வொரு சமூகத்திற்கிடையிலும் பிரிவினையை உண்டு பண்ணி முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி மோதலை தூண்டிவிடுகிற ஒரு அரசாகத்தான் கடந்த 5 ஆண்டு கால அரசு, மோடி அரசு விளங்கி இருக்கிறது. எனவே தமிழக மக்கள், உழைக்கும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து வேண்டாம் மோடி என்பதில் உறுதியாக நின்று திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். இதை அடிப்படையாக வைத்து எமது தேர்தல் வியூகம் அமையும். விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ஆகிய 2 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிற நிலையில் கட்சியின் தலைவர் என்கிற முறையில் தமிழகம் முழுவதும் நான் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் என்றாலும் கூட மிச்சமிருக்கிற இந்த 25 நாட்களில் எனது தொகுதியிலும் நான் மக்களை சந்திக்க வேண்டும், வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். எனவே நேரமும் தூரமும் சூழலும் ஒத்துழைத்தால் வாய்ப்புள்ள ஒரு சில இடங்களில் நான் சுற்றுப்பயணம் தோழமை கட்சிகளுக்காக மேற்கொள்ள இருக்கிறேன். தமிழகம் முழுவதும் பயணம் செய்ய வேண்டும் என்று நான் திட்டமிட்டிருந்தாலும் கூட மிகவும் குறுகிய கால இந்த இடைவெளியில் என்னுடைய தொகுதியிலும் நான் இருக்க வேண்டும் என்கிற இக்கட்டான சூழலில் என்னுடைய சுற்றுப்பயண திட்டத்தை விரைவில் நான் அறிவிப்பேன். சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.